இன்னைக்கு நம்ம Ghee Podi Kozhi எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுல் வச்சுட்டு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அரை கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு முட்டையே போதுமானது. அரை ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் சில்லி பவுடர், அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் ஜீரா பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். இதெல்லாம் போட்டு ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. மிக்ஸை வச்சு கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆனதும் ஒரு பேஸ்ட் மாதிரி வரும். அந்த டைமில் அரை கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்து உள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் லெமன் லெமன் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே Ghee Podi Kozhiக்கான மசாலா ஒன்று ரெடி பண்ணணும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு வதக்குங்க. நல்லா வதங்கி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த டைமில் ஒரு கொத்து கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் கலர் மாதிரி ஒரு பொன்னிறமாக வரணும். அந்த டைமில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி ஒரு பொன் கலரில் வந்திருக்கு. இந்த டைமில் ரெண்டு தக்காளி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு இப்போது தட்டு போட்டு மூடி வச்சு ரெண்டு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்ந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்குங்க. கடைசியாக இப்போது அரை ஸ்பூன் ஜீரா பவுடர் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதும் கால் டம்ளர் தண்ணி தண்ணி ஊற்றிட்டு ஒரு கிரேவி ஃபார்முக்கு வரும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆனதும் மசாலா பச்சை ஸ்மெல் போகிறதுக்காக தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். மூடிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. ஊற வச்ச சிக்கனை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சுக்கிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சான்னு பார்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் நம்ம ஊற வச்சிருந்த சிக்கனை ஒன்று ஒன்றா உள்ளே போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகணும்.
இப்போ பாருங்க, சிக்கன் நல்லா ஃப்ரை ஆயிருக்கு. இன்னொரு சைடும் திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதில் நான் எந்த விதமான ஃபுட் கலரும் சேர்க்கலை. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி எல்லா சிக்கனையும் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கீ பொடி கோழிக்கான மசாலா ரெடி ஆயிடுச்சு, ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக கீயும் பொடியும் எப்படி சேர்க்கறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் சூடாகணும். ஒரு சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கி வெங்காயம் நல்லா வதங்கி ஒரு பொன்னிறமாக வரணும். ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் குக் ஆயிடுச்சு. இந்த டைமில் ரெண்டு பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க. அரை ஸ்பூன் உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போது நல்லா நல்லா வதங்கி ஒரு பொன்னிறமாக வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம செஞ்சு வச்சுருக்க கிரேவியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயமும் இந்த கிரேவியும் ஒன்றோட ஒன்று சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஃப்ரையை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஃப்ரை ஆட் பண்ணதும் அந்த மசாலாவும் சிக்கன் ஃப்ரையும் ஒன்றோட ஒன்று நல்லா கிளறி விடுங்க. ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகணும். ரெண்டு நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. கடைசியாக நம்ம இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இட்லி மிளகாய் பொடி வீட்டில் அரைச்சிருக்கேன், அந்த இட்லி மிளகாய் பொடியை இதில் சேர்த்துக்கிறேன். இப்போது மூணு டேபிள் ஸ்பூன் நான் கீ ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு கீ அதிகமாக தெரிஞ்சுதுன்னா நீங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட ஊற்றிக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும் ஃப்ளேவர். அவ்வளோதாங்க. பொடியும் கீயும் மசாலா எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, Ghee Podi Kozhi ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.